கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான விசுவாச பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளில் சந்திப்பதற்கு நம்மை எழுப்பின தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தின் இந்த காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சத்திய வார்த்தைகளை தியானிக்க அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இன்றைக்கு வேதாகமத்தில் சங்கீதக்காரர் பாடின அந்த சங்கீதத்திலிருந்து ஒரு வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். என்னவென்றால், துன்மார்க்கன் பயப்படுகிற காரியம் அவனுக்கு வந்து நேரும், நீதிமான் விரும்புகிற காரியமோ அவனுக்கு கொடுக்கப்படும். இங்கு 10வது நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 24வது வசனம் இப்படி சொல்லுகிறது: துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் நியமங்களிலே நாம் ஆண்டவருக்கு எந்த அளவு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்த்தால், இங்கு வேதாகமத்தில் துன்மார்க்கர் பயப்படுகிற காரியம், துன்மார்க்கர் நமக்கு ஏதாவது ஆகுமோ, நாம் செய்த தவற்றுக்கு நமக்கு தண்டனை கிடைக்குமா, நாம் செய்த பாவத்திற்கு ஏற்ற பரிகாரத்தை நாம் செய்ய முடியாமல் போய்விடுமா என்கின்ற ஒரு பயம் குற்றம் செய்த மனதை குறுகுறுக்கும் என்று தமிழில் சொல்வார்கள் அல்லவா? அதை போல இங்கு யார் துன்மார்க்கமாய் பாவம் செய்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் பயப்படும் காரியம் வந்து நேரும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை குறித்து ஞானி சொல்லுகிறார். மேலும் யோபு பக்தன் என்ன சொல்லுகிறார் என்றால், யோபுவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனத்தில், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று சொல்லுகிறார்.
நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு நடந்தது என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையின் நியமம் தேவ சமூகத்தில் எப்படி நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் முதலாவது யோசிப்போம். யோபுவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால், என் வருத்தங்களை பற்றி எனக்கு பயமாய் இருக்கிறது, என்னை குற்றமில்லாதவனாக எண்ணப்பட்டீர் என்று எண்ண மாட்டீர் என்று அறிவேன். என் வருத்தங்களை பற்றி எனக்கு பயம் இருக்கிறது, நான் குற்றமற்றவன் அல்ல என்று நீர் என்னை குறித்து நினைக்க மாட்டீர். ஏனென்றால் என்னுடைய உணர்வுகள் அப்படிப்பட்ட குணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாய் காணப்படுகிறது என்று அங்கு யோபு பக்தன் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லும்போது யோபுவின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அங்கு 15வது வசனத்தில், பயங்கரங்கள் என் மேல் திரும்பி வருகிறது, அவைகள் காற்றைப் போல என் ஆத்துமாவை பின்தொடர்கிறது, என் சுகவாழ்வு ஒரு மேகத்தைப் போல கடந்து போயிற்று. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், என் வாழ்க்கையே ஒரு வருத்தமான வாழ்க்கையாக இருக்கிறது. நான் சந்தோஷமாக இருந்து பல நாட்கள் ஆகிவிட்டது, பல மாதங்கள் ஆகிவிட்டது என்று புலம்புகிற மக்களை நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால் மன நிம்மதியின்மை, வாழ்க்கையில் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ், ஒரு அழுத்தம், மன அழுத்தம். இந்த மன அழுத்தம்தான் இன்றைக்கு அநேக மக்களுக்கு நீரிழிவு, அதாவது சர்க்கரை வியாதியை உண்டு பண்ணக்கூடிய ஒன்று. எனவே எதை குறித்தும் நாம் மன அழுத்தம் படக்கூடாது. அப்படி மன அழுத்தம், மன சோர்வு, மனபாரம் நமக்கு இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் எந்த நிலையிலும் பாவத்தை நேசிக்கக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தங்கி தீவிரித்திருக்கிற அந்த அனுபவங்களிலே நாம் எதை நமக்கு ஒப்பனையாக நாம் பார்க்கிறோம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 21வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறதாவது யோபு 15:21, அவர் சொல்லுகிறார், பயங்கரமான சத்தம் அவன் காதுகளில் தொனிக்கிறது, அவன் சமாதானமாய் இருக்கையில் பாழாக்குகிறவன் அவன் மேல் வருவான். அன்பு பிள்ளைகளே, ஏற்கனவே நாம் படித்தோம், ஒவ்வொரு நாளும் நான் சமாதானமாய் இருந்த காலங்கள் எனக்கு குறைவாய் காணப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை.
குற்றம் செய்கிறவர்கள் துன்மார்க்கர்கள் என் மீது ஏறி வருகிறார்கள், இவர்களை குறித்து எனக்கு மிகுந்த பயமாய் இருக்கிறது என்று புலம்புகிறோமே. எப்பொழுது பார்த்தாலும் வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லுகிறோம். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு முடிவு நாம் கட்ட வேண்டும் என்றால், அங்கு வேதம் சொல்லுகிற ஒரு அனுபவம், நாம் எந்த நிலையிலும் பாவத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்காதபடி, துன்மார்க்கத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்காதபடி, ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 10:27 நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினியுமே இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது நாம் மனப்பூர்வமாய் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்ததற்கு பின்பும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை என்றால், ஒரு தவறுகள் நம்மை அதிகமாக ஆட்கொண்டு இருக்கிறது என்றால், அதற்காக நாம் கண்டிப்பாக நமக்கு பலவீனங்கள் வரும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அங்கு மலை பிரசங்கத்திலே ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று மத்தேயு 5:6 நாம் வாசிக்கிறோம். இன்றைய சூழ்நிலையில் கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட அனுபவங்களோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்கிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், அங்கு நீதிமொழிகளின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 17 18வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பாவிகள் மேல் உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் ஆண்டவரை சார்ந்து ஜீவிக்கிற ஒரு அனுபவம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ யார் உனக்கு துன்மார்க்கமாக நடக்கிறார்களோ அல்லது துன்மார்க்கரை நீ பார்க்கும்போதும் கூட அவர்கள் மீது உன்னுடைய எண்ணம் வெறுப்பு உண்டாகும்படி நீ சிந்திக்க வேண்டாம், நீ அதை குறித்து யோசிக்க வேண்டாம். அவர்கள் நமக்கு செய்தாலும் செய்யாவிட்டாலும் அந்த எண்ணத்தை நம்முடைய மனதிலிருந்து நாம் முற்றிலும் அகற்றிவிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மன அழுத்தம் நம்மை எந்த அளவு நம்மை சரீர அளவில் நம்மை பாதிக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சந்தோஷ வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வதும் சந்தோஷமான காரியங்களை நாம் மனமகிழ்ச்சியோடு அனுபவிக்க நமக்கு நல்ல ஆலோசனைகளை ஆண்டவர் வேதாகமத்தில் வைத்திருக்கிறார். என்னவென்றால், எந்த நிலையிலும் நாம் பாவ ஈடுபாடுகளுக்கு, மனதை கெடுக்கும், சரீரத்தை கெடுக்கும் எந்தவித உணர்வுகளுக்கும் நாம் நம்மை ஒப்பு கொடுக்காதபடி நம்மை ஆண்டவருக்குள் எப்பொழுதும் ஆரோக்கியமுள்ள பிள்ளைகளாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவஜனமே, இந்த அனுபவத்திலே நாம் இந்த வெள்ளிக்கிழமையை நாம் தேவ சமூகத்தில் நாம் ஆசரித்து அவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நாளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க நீங்கள் விரும்பினால், இன்றைக்கும் ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகளை ஏற்று நடக்க ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? பாருங்கள். அன்புள்ள ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் பாவிகளுக்கு உபத்திரவங்கள் உண்டு, நீதிமான்களுக்கு அந்த உபத்திரவங்கள் இல்லை என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள ஒரு உபதேசம் என்னவென்றால், நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்கு கொடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனைகளையும் நாங்கள் ஏற்று நடந்து உலகத்தில் நடக்கும் இக்கட்டுகளுக்கும் துன்பங்களுக்கும் எங்களை விலக்கி காத்து உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர என் தேவன் எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். அந்த பலத்தை இன்றைக்கு நாங்கள் உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் அனைவரும் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். இந்த நாளின் விடியலிலே உம்முடைய சமூகம் எங்களை பலப்படுத்தி இந்த நாள் முழுவதும் நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தோடு இந்த பகலின் வெளிச்சத்தை கழிக்க எங்களோடு நீர் தங்குகிறோம். நாங்கள் உம்மோடும் நீர் எங்களோடும் இருக்க என் தேவன் எங்களுக்கு அனுகூலம் செய்யும். எங்களுடைய கால்களை தீமைக்கு விலக்கி எங்களுடைய பார்வைகளை ஆண்டவரே எங்களுடைய சுய இச்சைக்கேற்றவைகளாக இல்லாதபடி உமக்கு உகந்த பார்வையாக நாங்கள் பார்க்கவும், எங்கள் செவிகளுக்கு நல்ல வார்த்தைகளை கேட்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தையும் எங்கள் சிந்தைகளுக்கு நல்ல எண்ணங்களை சிந்திப்பதற்கான பலத்தையும் எங்களுக்கு தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுடைய மனதை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்போம். சந்தோஷம் நம்மை ஆள கடவுது. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.